அந்த சத்தியத்தோடு இணைந்து நீங்கள் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சாதிக்க முடியும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, தெரியாமல் ஒரு விஷயத்தை சொல்லலை, தெரிஞ்சு தான் சொன்னாங்க. இது என்ன குருஜி, சத்தியத்திலே 4 குணம் இருக்குதா அப்படின்னு? நிச்சயமாக இருக்குது. ஒரு சத்தியம் என்பது நான் ஏற்றுக்கொள்வது, ஒரு சத்தியம் என்பது நான் வேண்டாம் என்று வெறுப்பது, இன்னொரு சத்தியம் என்பது, அப்ப சத்தியம் அப்படின்னு என்ன? ஆகாயமும் பாதாளமும் ஒன்று கூடி சந்தோஷமும் எப்படி துன்பமும் எப்படின்னு தெரியுது. ஆனால் என்னை மட்டும் நான் சந்தோஷமாக மாற்றிக்க முடியல. அது ஏன் முடியல, எதனால் முடியல அப்படின்னா,
Be right sunflower oil. Right on a taste, right on a life.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் எப்பவுமே ஆனந்தமாக இருக்கணும் குருஜி. நான் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் என்ன செஞ்சால் நான் சந்தோஷம் வரும்? அப்போ நான் எப்படியெல்லாம் மாறிக்கிறது அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. இந்த குழப்பத்தை நான் எப்படி நீக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையிலுமே இது உண்மைதான். அதாவது மகிழ்ச்சிங்கிறது சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் இப்படின்னு சொல்கிறது எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. அதை எப்படி நம்ம வெளிப்படுத்திக்கிறது அப்படின்னா, முதல்ல உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம எப்படி இருப்போம்? மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ அந்த உடலே ஆரோக்கியம் இல்லைங்கும் போது மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயம் எப்படி தோணும்? நீங்கள் பிறந்ததுலேருந்தே இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையோ நினச்சி, எப்படி எப்படியோ நினச்சி, எப்படி எப்படியோ யோகம் பண்ணி, எத்தனையோ தப்பானதை நினச்சி, எத்தனையோ ரைட்டானதை நினச்சி வேதனைப்பட்டீங்க. இப்போ உங்களை சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் உங்களால் இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியல? அது வர மாட்டேங்குது. வந்தால் தானே நான் சந்தோஷமாக இருப்பேன். என் கையில் ஒரு 1 கோடி ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் இப்போ சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா இந்த 1 கோடி ரூபா இருந்தால் நான் எப்படியெல்லாம் நான் நினைக்கிறதெல்லாம் வாங்க முடியும், நான் எப்படியெல்லாம் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எனக்குள்ளே புரிஞ்சிடும். அது எனக்கு தெரியுது, முன்கூட்டி நான் கனவு கண்டு வச்சுட்டேன். அதனால் அந்த 1 கோடி வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன். அதே 1 கோடி ரூபா கடனாக இருந்தால் நான் எப்படி துக்கப்படுவேன் அப்படிங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சி வச்சுட்டேன். அதனால் அந்த 1 கோடி ரூபா கடனானா எவ்வளோ வேதனை நான் சிக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்போ சந்தோஷமும் எப்படி துன்பமும் எப்படின்னு தெரியுது. ஆனால் என்னை மட்டும் நான் சந்தோஷமாக மாற்றிக்க முடியல. அது ஏன் முடியல, எதனால் முடியல அப்படின்னா, நீங்கள் பண்ணுற தப்பே அங்கே தாங்க இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல நீங்கள் உங்களை மாற்றணும். உங்களை மாற்றினா எப்படி மாற்றணும்? முதல்ல ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், நேர்மை, உண்மை, இது ஒரு சத்தியம் அப்படின்னு சொல்லணும். சத்தியம்னா எதுக்குங்க வச்சாங்க? சத்தியம்னா என்ன? சத்தியம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சத்தியம் அப்படின்னு என்ன? ஆகாயமும் பாதாளமும் ஒன்று கூடி இணைஞ்ச ஒரு மையத்துக்கு பேர் தான் சத்தியம் அப்படிங்கிற ஒரு இது. அதுக்கு நான் கட்டுப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறது தான் சத்தியம் அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தில் வந்து நம்ம வந்து தவறக்கூடாது, மாறக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய மாற்றங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற உணர்வுகள் உனக்குள்ளே வரணும். இந்த உணர்வுகள் வர ஆரம்பிச்சுனாவே நான் முதல்ல நல்லா இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன், நான் பெருஞ்செல்வத்தை அடைய போகிறேன், பேரானந்தமாக வாழ போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு தருணமும் நீங்கள் நினச்சி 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 இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்குது, நான் அற்புதமாக மாறப்போகிறேன், என் கைகள்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு உங்களை முதல்ல ஒவ்வொன்றா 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 ரசிக்க ஆரம்பித்து உங்களுக்குள்ளே ஒரு பெரிய பயணம் பண்ணி அந்த பயணத்தினுடைய முழு விஷயமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கி வர மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்குவேன். தொடர்ந்து 48 நாள் பண்ணுங்க, பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ள அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்க. அப்புறம் பாருங்கள், நீங்கள் செய்கிறது எல்லாமே மாறும், நீங்கள் செய்யறதெல்லாம் நடக்கும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க, சத்தியமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த சத்தியத்தோடு வாழ முடியும். அந்த ஒரு சத்தியத்தை நீங்கள் நடைமுறையில் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதாவது சத்தியத்திலேயே சொல்லுவாங்க 4 விதமான குணங்கள் உண்டுன்னு. இது என்ன குருஜி, சத்தியத்திலே 4 குணம் இருக்குதா அப்படின்னு? நிச்சயமாக இருக்குது. ஒரு சத்தியம் என்பது நான் ஏற்றுக்கொள்வது, ஒரு சத்தியம் என்பது நான் வேண்டாம் என்று வெறுப்பது, இன்னொரு சத்தியம் என்பது நான் இப்போ ஏற்றுக்குவேன் ஆனால் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இன்னொரு சத்தியம் என்பது நான் ஏற்றுக்கிட்டேன் ஆனால் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத, ஏற்றுக்க மாட்டேன் ஆனால் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 4 விதமான விஷயத்திலிருந்து 4 விதமான மனிதர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ அழியும் சத்தியம், அழியாத சத்தியம், அழிஞ்சும் அழியாமல் இருக்கும் சத்தியம், அழியாமே அழியும் சத்தியம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த 4 விதமான சத்தியத்திலிருந்து அழியாமல் இருக்கும் சத்தியத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய இந்த இயற்கையோட உணர்வோட உணர்வுத்தன்மையோட கலந்து மிகப்பெரிய ஆற்றலோடு நீங்கள் இயங்க முடியும். அதை இயங்கி நீங்கள் பழகிட்டீங்கன்னு வச்சுக்குவே, இயற்கை உங்களுக்கு உங்களோட பேசும். பேச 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 உங்களுக்கு புரியும். இயற்கை சட்டம்னா என்னன்னு தெரியும். அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு கொடுக்குற அந்த கர்மம் எப்படி வெளியே போகுதுன்னு தெரியும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, தெரியாமல் ஒரு விஷயத்தை சொல்லலை, தெரிஞ்சு தான் சொன்னாங்க. அப்போ சக்திங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை நான் நம்பி உள்ளேன் அப்படின்னு சொல்கிறது. நான் உயிர் வாழ்கிறேன்னா அப்போ சக்தி இல்லாமல் வாழ முடியாதுல்ல. அந்த ஆற்றல் இல்லாமல் நான் வாழ முடியுமா? உயிரோடு இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அவர்தான் இறைவன், அதுதான் சத்தியம். அந்த ஆற்றலோடு இணைந்து இறையர்களோடு நீங்கள் புரிந்து கொண்டு உண்மையும் நேர்மையும் சத்தியத்தோடும் கட்டுப்பாடோடும் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் நினைக்கும் விஷயங்கள் அத்தனையும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது சும்மா சாதாரணமாக ஒரு கதை சொல்லலாம். அதாவது எப்படி தெரியுமா? அதாவது ஒரு மனிதனுடைய சர்வசாதாரணமாக புரிஞ்சிக்கலாம் அவன் எப்படி வாழ்கிறான் அப்படின்னு. இப்போ ஒருத்தன் ஒரு 500 ரூபா நம்மளை வந்து கடன் கேட்குறான்னு வச்சுக்கோ. நம்ம கொடுக்குறோம், அந்த 500 ரூபாய் கடன் கொடுக்குறோம். அவன் சொல்லுவான், நாளைக்கு மதியத்துக்குள்ளே கொண்டாந்து கொடுத்துட்றேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போவான். அடுத்தது நாளைக்கு மதியம் பார்க்கும்போது கொடுக்க மாட்டான். அதுக்கு அடுத்தது நாளானைக்கு கூப்பிட்டோம்னா என்ன சொல்லுவான்? ஐயா இன்னும் 2 நாளில் கொடுத்துட்றீங்க அப்படிம்பா. இதெல்லாம் அழிந்த சத்தியங்கள். இல்லை நாளைக்கு மதியத்துக்குள்ளே நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு கொண்டு வந்து கொடுக்குறான் பார்த்தீங்களா? அது உண்மையான சத்தியங்கள். அதுதான் நாணயம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த காலத்தில். சத்தியத்தோடு வாழ்கிறவர்களுக்கு பேர் நாணயம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சத்தியத்தோடு இணைந்து நீங்கள் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சாதிக்க முடியும். உங்களுடைய சித்தம் வேலை செய்யும். உங்கள் உடல் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தினுடைய சக்தி உங்களோட இயக்கத்தோடு இணைஞ்சிருக்குது. அது வேலை செய்யுன்னா நீங்கள் முதல்ல சத்தியத்தோடு வாழணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு ரகசியம். கற்றுக்கொள்ளுங்கள், மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். நன்றி, வணக்கம்.
Be right sunflower oil. Right on a taste, right on a life.